இந்த முதலாம் நாள் எழுப்புதல் கூட்டத்திலே ஆரம்பமாக நாம் தியானிக்க போகிற வேத வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 15ஆம் அதிகாரம் அதன் 33ஆம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
மோசம் போகாதிருங்கள்.
மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும்.
ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுக்கும்.
வசனம் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழுகிற நம்மை எப்படியாவது மோசம் போக்கி அழிக்க வேண்டும் என்று சாத்தான் பலவிதமான சூழ்ச்சிகளை ஏறெடுத்து, பல உபாய தந்திரங்களை ஏறெடுத்து அவன் நம்மை அழிக்கிறதற்காக வகை சுற்றி திரிகிறான் என்று வேதத்திலே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றால் கடைசி காலத்திலே வந்திருக்கிறோம். சாத்தானுக்கு கொஞ்சம் காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து வஞ்சிக்க கூடுகிற எல்லா மக்களையும் வஞ்சித்து அவனோடு கூட நரகத்திலே கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளையும் அவன் மோசம் போக்குகிறவனாக செயல்படுகிறான். கர்த்தரை அறியாத ஜனங்களையும் அவன் மோசம் போக்கிக் கொள்ளுகிறவனாக காணப்படுகிறான். அல்லேலூயா. ஆகையால் தேவ ஜனமே, இன்றைக்கு ஏராளமான மக்கள் மோசம் போய் கொண்டிருக்கிறார்கள். சபையில வந்து ஆண்டவருடைய அன்பை ருசித்து, ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்று, பரிசுத்த ஆவி என்கிற ஈவையும் ருசித்து, ஆண்டவருக்கு என்று பக்தி வைராக்கியம் உள்ள ஜனங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த தேவ ஜனங்கள் கூட இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதற்கு விருப்பம் இல்லாதபடி, தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறதற்கு விருப்பம் அற்றவர்களாக இருந்து தேவ சபையில வராதபடி மோசம் போகிற ஜனங்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. இந்த நிலைமை தேவனுடைய ஜனங்களுக்குள் இருந்து மாற வேண்டும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் மோசம் கூட போகக்கூடாது. எந்த விதத்திலும் சாத்தான் உங்களை மோசம் போக்குறதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது.